காலைதோறும் புதியவை. வேதாகமத்தின் மாபெரும் கதை. ஜூன் ஐந்து. வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு. கோலின் தான் வாங்கின கரைபடிந்த கண்ணாடி துண்டுகளின் பெட்டியை திறந்தபோது அதில் தான் ஒரு செயல் திட்டத்திற்காக ஆர்டர் செய்த கண்ணாடியை துண்டுகளுக்கு பதிலாக முழு ஜன்னல் வைக்கப்பட்டிருப்பதை கண்டார். அவர் ஜன்னல்களின் தோற்றத்தை ஆராய்ந்த போது இரண்டாம் உலகப் போரின் போது குண்டு வீச்சிலிருந்து அவைகளை பாதுகாக்க ஒரு தேவாலயத்திலிருந்து எடுக்கப்பட்டவைகள் என்று அறிந்து கொண்டார். அந்த ஜன்னல்களின் வேலைப்பாடுகளையும் அந்த துண்டுகள் எவ்வாறு ஒரு அழகான சித்திரமாக்கப்பட்டிருந்ததையும் கண்டு ஆச்சரியப்பட்டார். நான் நேர்மையானவனாக இருந்தால் அநேக நேரங்களில் நான் வேதாகமத்தில் குறிப்பிட்ட பகுதிகளை வாசிக்கும்போது, அதாவது வம்ச வரலாற்று பட்டியல்கள் இடம்பெற்றுள்ள அதிகாரங்கள், அவைகள் இவ்வளவு பெரிய வேதாகம சித்திரத்தில் எவ்வாறு பொருந்தி என்பதை நான் உடனடியாக அறிந்து கொள்ளவில்லை. அதே போன்றுதான் ஆதியாகமம் பதினொன்று, சேம், சேலா, யாபேர், நாகோர் மற்றும் தேராகு போன்ற அறிமுகம் இல்லாதவர்களின் பெயர்களையும் அவர்களின் குடும்பங்களையும் பற்றிய விவரங்கள் அடங்கிய ஒரு அதிகாரம், வசனம் பத்து முப்பத்தி ரெண்டு. நான் அவ்வப்போது இப்படிப்பட்ட பகுதிகளை தவிர்த்து நன்கு அறிமுகமான வேத பகுதிகளை, எனக்கு எளிதில் விளங்கக்கூடிய வேத பகுதிகளை வாசிக்க ஆசைப்படுகிறேன். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக. இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு. இவைகள் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருப்பதால் ஒரு சிறிய துண்டு எப்படி ஒரு முழுமையானதில் பொருந்த முடியும் என்பதை புரிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய கண்களை திறப்பார். உதாரணமாக சேலா எவ்வாறு தாவீதின் மூதாதையரான ஆபிரகாமுக்கு, முக்கியமாக இயேசுவுக்கு தொடர்புடையவர் என்பதை நன்கு புரிந்து கொள்ள நமக்கு உதவி செய்வார். மத்தேயு ஒன்று இரண்டு ஆறு மற்றும் பதினாறு வசனங்கள். சிறிய பகுதிகள் கூட வேதாகமம் முழுவதிலும் உள்ள தேவனுடைய பணிகளை வெளிப்படுத்தும் ஒரு முழுமையான பொக்கிஷத்தினால் நம்மை ஆச்சரியப்படுத்தி மகிழ்விக்கிறார். அழகான முழுமையான வேதாகம வெளிப்பாடுகளை எப்படி தேவன் உங்களுக்கு காண்பித்தார்? சிந்தியுங்கள். சிந்தித்து மக்களுக்குள் கொண்டு செல்லுங்கள். ஜெபம். பிதாவாகிய தேவனே, உம்மையும் உம்முடைய கிரியைகளையும் மிகவும் தெளிவாக காண உதவி செய்யும்.